ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். This video is sponsored by Eduquest. இந்த Eduquest skill development course மூலமாக digital marketing, stock marketing, coding போன்ற பல விஷயங்களை இந்த கோர்ஸ் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த கோர்ஸ் தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் கற்றுத்தரப்படுகிறது. இந்த Eduquest கோர்ஸோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனை டேக் பண்ணுறேன், பார்த்து பயனடைங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
அருள் தரும் ஆலயங்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆலயம் சென்னை திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமில் அமைந்துள்ள சித்தர்காடு சிவாலயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த கோவிலுடைய மூலவர் ஸ்ரீ தாத்ரீஸ்வரர், தாயார் ஸ்ரீ பிரசன்ன குந்தலாம்பிகை. இந்த கோவிலின் சில முக்கிய அம்சங்களாக கருதப்படுவது, இந்த கோயில் கிழக்கு நோக்கி 5 நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ளது. பிரதான கோயிலின் நுழைவாயிலில் துவஜஸ்தம்பம், பலிபீடம் மற்றும் ரிஷப மண்டபம் ஆகியவை உள்ளன. கருவறைக்கான நுழைவாயிலில் ஸ்டக்கோ படங்கள் கொண்ட வளைவு கட்டுமானத்தில் உள்ளது. சோமாஸ்கந்தர் மையத்தில் உள்ளது. வெளிப்புற பிரகார நகரங்களில் மற்றும் ஒரு சிறிய அம்மன் சன்னதி உள்ளது. மூலவரும் அம்பாளும் மேற்கு நோக்கி ஒரு மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ளார்கள். கட்டிடக்கலை. நுழைவாயிலின் வலது பக்கத்தில் ஒரு கல்தூண் மண்டபம் உள்ளது. அங்கு நிறைய புடைப்புச் சிற்பங்களும் தூண்களில் சில சித்தர்களும் காணப்படுகின்றனர். மண்டப கற்கற்றைகளுக்கும் படைப்புச் சிற்பங்களால் செதுக்கப்பட்டுள்ளன. அவை அழகாக காணப்படுகின்றது. கோயில் புதுப்பிக்கப்பட்டும் வருகின்றது. கூவம் நதிக்கரையில் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பாண்டிய மன்னர் முதலாம் ஜடவர்மன் சுந்தர பாண்டியனால் சித்தர்காடு சிவன் கோயில் கட்டப்பட்டதாக வரலாற்று நிகழ்வுகள் கூறப்படுகிறது. பிரதான கோயில் நுழைவாயில் சோழர் காலத்தை சேர்ந்த செங்கற்களால் கட்டப்பட்டது. இந்த சித்தர்காடு சிவன் ஆலயத்தில் நெல்லி மரங்கள் நிறைந்த பகுதியாக இருந்தது. தாத்ரி என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு நெல்லி என்று பொருள். எனவே இங்கு குடியிருக்கும் இறைவன் தாத்ரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தாயார் பிரசன்ன குந்தலாம்பிகை என்கிற பூங்குழலி ஆவார். தலவிருட்சம் நெல்லி மரம் ஆகும். சித்தர்காடு என்றிருந்த இவ்விடம் காலப்போக்கில் பெயர் மருவி சித்துக்காடு என்றாயிற்று. எனவே சித்துக்காடு தாத்ரீஸ்வரர் கோயில் என்ற பெயரிலும் இக்கோயில் அழைக்கப்படுகிறது. இந்த சிறப்புமிக்க ஆலயத்தில் மகா சிவராத்திரி, தைப்பூசம், பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, ஆடிக்கார்த்திகை, தை கார்த்திகை, மார்கழி, திருவாதிரையில் ஆருத்ரா தரிசனம், விநாயகர் சதுர்த்தி போன்ற சிறப்பு விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன.
சுமார் 800 வருடங்களுக்கு முன்னர் மதுரையை ஆண்ட சுந்தரபாண்டியன் இக்கோயிலை கட்டியதாக வரலாறு காணப்படுகிறது. இக்கோயிலுக்கு அருகிலேயே சைவ வைணவ ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக சுந்தரராஜ பெருமாள் கோயில் என்ற பெருமாள் கோயிலும் ஒன்று உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இத்தல இறைவனை வழிபாடு செய்கின்றனர். திருமண தடை உள்ளவர்கள், இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டு செல்கின்றனர். சுவாமிக்கு நெல்லிச்சாறு, நெல்லிப்பொடி மற்றும் பாலபிஷேகம் செய்வித்தும், பூங்குழலி அம்பாளுக்கு பச்சை வஸ்திரம், வளையல் அணிவித்தும், நெய் தீபம் ஏற்றியும் அர்ச்சனை செய்து வழிபடுகின்றனர். படுக்கை ஜடாமுடி சித்தர், பிராணித தீபிகா சித்தர் என்ற சித்தர்கள் இங்கு தவம் செய்தார்கள். அவர்கள் இங்கிருந்த நெல்லி மரத்தடியில் ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபித்து நெல்லியப்பர் என்ற பெயர் சூட்டினர். சமஸ்கிருதத்தில் நெல்லி என்றால் தாத்ரி என்பர். எனவே இவர் தாத்ரீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். இந்த அற்புத தலத்திற்கு வாழ்வில் ஒரு முறையேனும் சென்று வருதல் சிறப்பாகும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மேலும் இவ்வாலயத்தில் தட்சிணாமூர்த்தி, நடராஜர், லட்சுமி, சரஸ்வதி, கணபதி, சுப்பிரமணியர், நந்தி, ஆதிசங்கரர், படுக்கை ஜடாமுனி சித்தர் மற்றும் பிராண தீபிகா சித்தர் ஆகியோர் இக்கோயிலில் அருள் பாலிக்கின்றனர்.